இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளிப்கார்ட்டில் நான் ஆர்டர் பண்ண ஃபிலிப்ஸ் சேவிங் ட்ரிம்மர். இந்த ட்ரிம்மர் பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா வருது.
என் தங்கச்சியும் கவின் பாப்பாவும் கழனியில களை வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சரி, ரொம்ப வேக்காடா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபேனை போட்டா ஃபேனும் ஓடல, லைட்டும் எரியல.
ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு இன்றைக்கி தான் வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கடைக்கு போய் ஒவ்வொரு டைம் சே ட்ரிம்மிங்காக செலவு பண்ண தேவையில்லை.
அப்படியே ரெண்டு பேரும் செம்ம காண்டுல கிளம்பி வந்தாங்க.
சரி, நம்ம வீட்டிலேயே டைம் இருக்கும்போது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
எங்க? என்கிட்ட தான்.
ஏன்னா கடைக்காக போனால் அதுக்குன்னு டைம் ஒதுக்கணும், வெயிட் பண்ணணும்.
ஏன்னா அந்த சுவிட்ச் போர்டு ரெடி பண்ணது நான் தான். நான் ஒரு எலக்ட்ரிஷியன். என்கிட்ட வந்துட்டு, டேய் அண்ணா, நீ என்னடா சுவிட்ச் போர்டு வச்ச, ஒண்ணுமே ஒர்க் ஆகல.
ஸோ அதனால் ஆர்டர் போட்டது.
நாங்க ஏய், இப்பதான் ரெடி பண்ண, அதுக்குள்ள ஒர்க் ஆகலையா?
த்ரீ டைப்பில் வந்து இதுக்கு வந்து பிளேடு கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்றீங்க? நான் ரெடி பண்ண ஒரு பொருள் வீணா போனதா சரித்திரத்துல இல்ல, தெரியல.
த்ரீ டைப் சைஸில் பண்ணுற மாதிரி ஜீரோ ஒன் டூ இந்த மாதிரி த்ரீ சைஸ் டைப்பில் வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம்.
என் மண்டக்குள்ள இருக்க கிரைனை யூஸ் பண்ணி நான் அந்த சுவிட்ச் போர்டு ரெடி பண்ணிட்டேன். ஏ பாப்பா, இப்ப சுவிட்ச போட்டு பாரு அப்படின்னு சொன்னதும் என் பாப்பா ஃபேன் சுவிட்ச போட்டா பாருங்க.
ஓரளவுக்கு ஒர்த்து நல்லா இருக்குது பிளேடெல்லாம்.
ஃபேன் ஓடுன்னு பார்த்தா கொயால தண்ணி வருதுங்க.
பிளேடு த்ரீ டைப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க.
ஐயோ, என்னமோ கனெக்ஷன் மாறி போச்சு பாப்பா, வேற சுவிட்ச் போட்டு பாரு.
அதாவது பார்த்தீங்கன்னா பழைய மைக்ரோமேக்ஸ் தான் வரும்ல, அந்த சார்ஜிங் டைப்பு கொடுத்துருக்காங்க.
என் பாப்பா லைட் சுவிட்ச போட்டா லைட் எரியுது பார்த்தா டேய், அட கடவுளே, பூரா கனெக்ஷனும் மாறி போய் கிடக்குது.
எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணால் தேர்ட்டி மினிட்ஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
பாப்பா, நான் வேணா லைன் மாத்தி கொடுக்கவா? ஐயோ பாப்பா, ப்ளீஸ் பாப்பா, நான் கரெக்டா தாண்டி ரெடி பண்ணேன், பார்த்தா கொயால தண்ணி வருது.
மிஷினும் பார்க்க நல்ல ஒர்த் மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், நீ யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஏன் தெரியுது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏன்னா வந்து மிஷின் மற்ற மிஷின் கம்பேர் பண்ணும்போது இது வரைக்கும் வாங்கினது இது ஸ்டார்டிங் லோ பட்ஜெட்டில் வந்து இது நல்லா ஒர்த்தாக தான் இருக்கும் போல்.
என் தங்கச்சியும் கவி
சரி ஓகே, நம்ம ட்ரிம் பண்ணி பார்த்தா எப்படி யூஸ்ஃபுல் ஆகுதுன்னு தெரியும். எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டால் தேர்ட்டி மினிட்ஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.